கிரிக்கெட் வரலாற்றில் முதல் முறையாக இப்படி ஒரு சம்பவத்தை ரசிகர்கள் பார்த்திருக்கவே மாட்டாங்க. மொத்த கிரிக்கெட் ரசிகர்களையும் குழப்பத்தில் ஆழ்த்திய இந்திய அணி. இது ராஜதந்திரமா அல்லது முட்டாள்தனமா? அதாவது இன்னைக்கு நடந்த மேட்சை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கிரிக்கெட் ரசிகராக இருந்தீங்கன்னா, அதுவும் டெஸ்ட் கிரிக்கெட் ரசிகராக இருந்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் சொல்கிற மாதிரி ஒரு நிமிஷம் தலையை சுற்றி இருக்கும். ஆமாங்க, இன்று இந்திய அணி விளையாடிய விளையாட்டை பார்க்கும்போது மொத்த கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் பைத்தியம் பிடிப்பது போல ஆகிவிட்டது. ஏனென்றால் நடந்து வரும் டெஸ்ட் போட்டியில் ஏற்கனவே மூன்று நாட்கள் ஆட்டம் முடிவடைந்து விட்டது. அதனைத் தொடர்ந்து இன்றைய நான்காவது நாள் ஆட்டத்தில் இந்திய அணி பேட்டிங்கில் விஸ்வரூபமாக விளையாடியது. இங்கிலாந்து பவுலர்களால் இந்திய அணியின் பேட்டிங்கை துளி கூட அசைத்து பார்க்க முடியவில்லை. அந்தளவுக்கு இந்திய பேட்ஸ்மேன்கள் இன்றைய நான்காவது நாள் ஆட்டத்தில் அதிரடியாகவும் அற்புதமாகவும் பேட்டிங் செய்தனர். இதனால் இன்றைய போட்டியில் இந்திய அணி நானூற்றி இருபத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்த போது டிக்ளேர் செய்வதாக அறிவித்திருந்தது. இங்கே தாங்க ஒரு மிகப்பெரிய சம்பவமும் நிகழ்ந்தது. ஏன்னா இந்திய அணி நேற்றைய மூன்றாவது நாள் ஆட்ட நேர முடிவிலேயே நூற்றி எண்பது ரன்கள் முன்னிலையில்தான் இருந்தது. அப்படி இருக்கும்போது இன்றைய நான்காவது நாள் ஆட்டம் முடியும் தருவாயும் வந்துவிட்டது. அப்படி இருக்கும்போது இந்திய அணி ஏற்கனவே டிக்ளேர் செய்திருக்க வேண்டும். அதாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி பற்றி நன்கு அறிந்த ஒவ்வொருவருக்குமே தெரியும், ஒரே நாளில் நானூறு ரன்களுக்கு மேல் எடுப்பது என்பது மிகவும் கடினம். அப்படி இருக்கும்போது இந்திய அணி நேற்றைய தினமே நூற்றி எண்பது ரன்கள் முன்னிலையில் இருந்துவிட்டு இன்றைய தினம் நானூற்றி இருபத்தி ஏழு ரன்கள் வரை கூடுதலாக அடிக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. அதற்கு பதிலாக இன்றைய தினம் முந்நூறு முன்னூற்றி இருபது ரன்கள் எடுத்த போதே அழகாக டிக்ளேர் செய்திருக்கலாம். அப்படி செய்திருந்தால் ஐநூறு பிளஸ் ரன்களை இங்கிலாந்து அணிக்கு டார்கெட்டாக வைத்திருக்கலாம். அப்படி செய்யும்போது இன்றைய நான்காவது நாள் ஆட்டத்தில் இந்திய அணிக்கு இன்னும் கூடுதலாக பந்து வீசுவதற்கு நேரமும் கிடைத்துவிடும். அப்படி கிடைத்தால் இன்றைய தினமே முடிந்தவரை நிறைய விக்கெட்டுகளை கைப்பற்றி விடலாம். அதை விட்டுவிட்டு இன்றைய நாள் முழுவதும் கிட்டத்தட்ட கடைசி ஒரு பத்து பதினைந்து ஓவர்கள் மீதம் இருக்கும் போதுதான் இந்திய அணி டிக்ளேர் செய்யும் முடிவை எடுத்தது. அதுவும் அறுநூத்தி ஏழு ரன்கள் முன்னிலை பெற்ற பிறகு. எப்படி அறுநூத்தி ஏழு ரன்கள்? இந்த விஷயந்தாங்க இன்று இந்திய ரசிகர்களை தாண்டி ஒட்டுமொத்த கிரிக்கெட் ஜாம்பவான்களையும் குழப்பிய விஷயம். ஏனென்றால் ஒருவேளை இந்த போட்டியில் நாளைய தினம் இங்கிலாந்து அணி ஆல் அவுட் ஆகாமல் போட்டியை டிரா செய்துவிட்டால் இந்திய கேப்டன் சுப்மன் கில்லின் இந்த ஒரு முடிவு என்பது இவருடைய மொத்த கிரிக்கெட் வாழ்க்கையையும் புரட்டி போட்டுவிடும். ஏனென்றால் கிரிக்கெட் வரலாற்றில் இது மிக மிக பயங்கரமான முட்டாள்தனமான முடிவு என்று கூட கூறிவிடலாம். இப்படி ஒரு முடிவை எந்த ஒரு கேப்டனும், ஏன் கிரிக்கெட் தெரிந்த சாதாரண அறிவு இருக்கும் ஒரு மனிதன் கூட இப்படி ஒரு முடிவை எடுப்பதற்கு சாத்தியமே கிடையாது. ஏனென்றால் இந்திய அணி மொத்தமாக ஐநூறு ரன்கள் இருந்த போதே டிக்ளேர் செய்திருந்தால் இன்றைய நாளில் இங்கிலாந்து அணியை பேட்டிங் செய்ய வைத்து கூடுதலாக விக்கெட்டுகளையும் கைப்பற்றி இருக்க முடியும். அதே போல நாளைய நாள் முடியும் முன்பாகவே இங்கிலாந்து அணியை எளிதாக ஆல் அவுட் செய்து இந்த போட்டியை இன்னும் மிக மிக எளிதாகவே இந்திய அணி வென்றிருக்க முடியும். அப்படி இருக்கும்போது தேவையே இல்லாமல் அறுநூத்தி ஏழு ரன்கள் வரை விளையாடி இப்போது டிக்ளேர் செய்வதாக அறிவித்து மீதி இருக்கும் பத்து பதினைந்து ஓவர்களில் இன்னும் ஒரு விக்கெட்டோ இரண்டு விக்கெட்டோ மட்டுமே எடுத்து நாளைய போட்டியில் இங்கிலாந்து அணி இந்த போட்டியை டிரா செய்துவிட்டால் அதற்காக சுப்மன் கில் மிகப்பெரிய விலையை கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதே சமயம் இந்திய அணியின் இந்த ஒரு முடிவு என்பது ராஜதந்திரமாக இருக்கலாமா என்றும் விவாதிக்கப்பட்டு வருகிறது. ஏனென்றால் இங்கிலாந்து அணி அடிக்கடி மாறுதட்டி கொள்ளும் ஒரே விஷயம் என்னவென்றால், டெஸ்ட் போட்டிகளில் நாங்கள் எப்போதுமே டிரா செய்வதற்கு விளையாட மாட்டோம் என்பதுதான் இங்கிலாந்து அணியின் தாரக மந்திரமாகவே இருந்து வருகிறது. ஆகவே அப்படி இருக்கும்போது அறநூறு ரன்களுக்கு மேல் டார்கெட்டை வைத்துவிட்டு இப்ப காட்டுங்கடா உங்க தாரக மந்திரத்தை அப்படின்னு இந்திய அணி இங்கிலாந்து அணியின் ஈகோவை தூண்டிவிடவே இப்படி செய்துள்ளதா என்றும் விவாதிக்கப்படுகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்த போட்டியில் இந்திய அணியின் வெற்றியை தாண்டி இந்திய அணி எடுத்த இந்த ஒரு முடிவு என்பது ராஜதந்திரமா அல்லது முட்டாள்தனமா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.